ஹரஹர மகாதேவ், ஹரஹர மகாதேவ். நற்றுணையாவது நமச்சிவாயமே. உங்கள் டிகேஎஸ் அட்டு திருவண்ணாமலை அஷ்டலிங்கத்தில் முதல் லிங்கமான இந்திரலிங்கம் டிகேஎஸ்னுடைய நட்சத்திர ராசி உண்டான லிங்கம் இந்திரலிங்கம். டிகேஎஸ்னுடைய ராசிக்கு உண்டான லிங்கம் இந்திரன் லிங்கம். அதுதான் முதல் லிங்கம். கிரிவலத்தில் இருக்கக்கூடிய முதல் லிங்கம் இந்திரலிங்கம். ஸோ டிகேஎஸ்னுடைய லிங்கம். ஸோ அவரவர் ராசிக்கு உண்டான லிங்கத்தை வழிபடுதல் அவசியம். ஸோ அப்படியாக டிகேஎஸ் இன்றைய தினம் திருவண்ணாமலை பதினெட்டு சித்தர்களில் ஒருவராகிய இடைக்காடர் சித்தர்னுடைய குரு பூஜை இன்றைய தினம். ஸோ அவருடைய குரு பூஜை தினத்தில் இந்திரலிங்கத்தை வந்து வழிபட்டு முதல் முதல்ல அவங்களுடைய ராசிக்குண்டான லிங்கத்தை முதல்ல வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கிரிவலம் சென்று அண்ணாமலையார் உண்ணாமலையார் தாயாருடைய ஆசீர்வாதம் பெற்று சித்தரை வணங்கி இல்லம் திரும்புவது அதுதான் வழிபாட்டு நெறி என்று சொன்னால் தகும். ஸோ அப்படியாக இந்திரலிங்கம் அடியேனுடைய லிங்கம். நீங்கள் கிரிவலத்தில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்கவே முடியாது, இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிறோம். ஸோ டிகேஎஸ் வந்து நல்ல இது மாதிரியான பாருங்கள். இன்றைக்கி வந்து சித்தர்னுடைய குரு பூஜை, சங்கடஹர சதுர்த்தி, இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுடைய சஷ்டி, இவை அனைத்தும் சேர்ந்த நாள். ஸோ இது மாதிரி உண்டான நாளை செலக்ட் பண்ணி அடியேன் திருவண்ணாமலை வருதல் அவசியம். ஸோ அப்படியாக இந்த நாள் இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. ஸோ அவ்வளோ மகிழ்ச்சி, ஆனந்த தாண்டவம், மகிழ்ச்சி தாண்டவம் அடியேனுடைய உள்ளத்தில் இந்திரலிங்க தரிசனத்திலும் இந்திராணி அம்மையார் அம்மனுடைய தாயாருடைய தரிசனையும் கண்டு டிகேஎஸ் ஆனந்த நடனம் அடியேனுடைய ஆழ் மனசில் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த பதிவு தான் இப்போது உங்களுக்கு பதிவு செஞ்சு அனுப்பியிருக்கிறேன். ஸோ இந்த பதிவின் மூலமாகவும் நீங்கள் உங்கள் யான் பெற்ற இந்த ஆனந்த தாண்டவத்தை உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் வர வேண்டும் என்பதுதான் டிகேஎஸ்னுடைய ஆசை, அபிலாசை. <laughs> அதனால் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் ஆனந்த தெய்வீக மகிழ்ச்சியுடனும் வாழ வேண்டும் என்று அடியேனுடைய ராசிக்கு உண்டான இந்திரலிங்கத்திலே எல்லோருக்கும் இந்த பாக்கியத்தை.